தீராத நோயால் வருத்தப்படுறீங்களா? பல வருடங்களாக பல்வேறு மருத்துவர்களை சந்தித்து பல்வேறு மருந்துகளை உண்ட பிறகும் இந்த நோய் வந்து உங்களுக்கு வந்து தீராமல் தொடர்ந்து வந்து துன்பங்களை அனுபவித்து கொண்டிருப்பீ கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் போக வேண்டிய கோவில் இந்த கோவில் தான். இது வந்து எந்த பிரச்சனை, உடல் நோய்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை வரம் இல்லைன்னாலும், திருமணம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த கோவிலை வந்து நீங்கள் போய் தரிசிச்சிங்கன்னா, ஏன்னா இங்கே இருக்கிற நடராஜர் வந்து சர்ப நடராஜர். இந்த கோவிலில் வந்து திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து வழிபட்டிருக்காங்க, பதிகம் அருளியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து கொல்லிமலவன் அப்படிங்கிற அரசனோட மகள் வந்து முயலகன் நோயில் வந்து வருந்தியது, அதாவது படுத்து தான் இருப்பாங்க. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு பக்கம் வந்து திரும்பி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வித் ஒரு நோயில் வந்து அவங்க வருந்தி இருக்கும் பொழுது திருஞான சம்பந்தர் வந்து தக்கராக பண்ணில் இந்த இப்போ நீங்கள் கேட்க போகிற பதிகம் வந்து பாடியதும் அப்படியே தூங்கி எந்திரிக்க மாதிரி ரொம்ப அழகாக வந்து அந்த பெண் குழந்தை வந்து எந்திரிச்சாங்களாம். அதாவது பருவ வயதில் உள்ள பெண் எந்திரிச்சாங்களாம். அந்த மாதிரி வந்து தீர்க்கக்கூடிய இந்த, ஏன்னா எனக்கும் இது அனுபவம் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து உடலில் வந்து கைவலி கால்வலி ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு நிறைய நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுவும் சரியாகாமல் என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க அப்படின்னு சொன்னவங்ககிட்ட நான் இந்த பாடலை மட்டும்தான் ஒரு தடவை பாடி காமிச்சேன். அவங்க அதை ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆகுது, எந்த மருத்துவர்கிட்டையும் போல் தானாக அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாச்சு. நம்பிக்கை தான் நமக்கு எல்லாமே. வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போங்க. இது எங்கன்னா மண்ணச்சநல்லூரில் இருக்குது. இப்போ வந்து திருவாசிங்கிற பேர், அப்போ வந்து பழைமையான பேர் திருப்பாச்சிலாச்சிராமம் அப்படிங்கிறது. அருள்மிகு பாலாம்பிகை உடனமர் மாற்று மாற்றுரை வரதீஸ்வரர் திருக்கோவில். இந்த பாடலையும் நீங்கள் கேளுங்க. இப்போ இதில் வந்து அந்த தல தரிசனத்தையும் பார்க்கலாம், அந்த எம்பெருமானுடைய தீபாரதனையும் பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போங்க, இல்லைன்னா இந்த பாடலை நீங்கள் திரும்பி திரும்பி கேளுங்க. நிச்சயமாக உங்களோட நோய்கள், ம உங்களோட கவலைகள் அனைத்தும் வந்து சரியாகும். என்றும் முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா, திருச்சிற்றம்பலம். வாங்க பாட்டை கேட்கலாம். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பனிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வ அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமம் உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாழ மயில் செய்வதோ இவர் மாண்பே. திருச்சிற்றம்பலம். இனி வந்து இந்த தலத்தோட தரிசனத்தை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் எம்பெருமானுடைய அருளை பெறலாம். நிச்சயமாக உங்களோட பிரச்சனையும் சரியாகும். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
योगानन्दस्वरूपितः अयं मे रुद्राभ्यानां सहस्रे धान्यो वासकसृजः सर्वमेभ्यः ब्रह्माभ्यानां पदये नमो नमो विष्णुभ्यानां पदये नमो नमो रुद्रस्योभिदानां पदयाभ्यानां पदये नमो नमः। तदाभ्यानां प्रभूभ्यानां पदये नमो नमः। सहस्रारक्षाणां पदये नमो नमो नमः। आनन्दाय नमः, ॐ करुणाय नमः, ॐ ज्ञानाय नमः।